இதை சுற்றி வந்து புல் எடுக்க போகிறேங்க. இதான் பாருங்கள். ஏன்னா அங்கே வந்து தண்ணி தண்ணி குதிச்சுட்டே இருக்குது. அதனால் வந்து ரொம்ப அதிகமாக ஆகிப்போச்சு புல்லெல்லாம். இது செடி வந்து நாங்கள் வைக்கல, அதுவே தானாக முளைச்சி வந்தது. ஓகேங்களா? பாருங்கள், எல்லாம் எல்லா புல்லெல்லாம் எடுத்துட்டேன். செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் கெட்டெல்லாம் போட்டு விட்டேன் நல்லா சூப்பராக, சைடில் தண்ணி போகிற மாதிரி. ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், தண்ணி இங்கேயே குதிக்குது இல்லைங்களா? இதுலேருந்து அதுக்கே சரியாக போகுது. சரிங்களா? வெறும் புல் மட்டும் தான் எடுத்து விட்டேன். புல் மட்டும் எடுத்து விட்டால் போதும்.